முடியல அத்தா. நீ என் தாய் மாமா பொண்டாட்டி அத்தா. இந்த மாமனுக்காக வெள்ளை சீலை கட்டிருக்கிற பாத்தியா, அதனால அத்தா உன்னை வெட்ட முடியல எங்களால.
அட பாவி பாவி, தம்பி தம்பின்னு தூக்கி வச்சு கொண்டாடுனே, ஏன் தாலி அறுக்கிறதுக்கு உனக்கு எப்படா மனசு வந்துச்சு? முத்து பாண்டி ஐயா, தெரியாம செஞ்சுட்டேயா, என்ன மன்னிச்சிடுங்க.
மன்னிப்பா எதுக்கு? எங்க தெய்வம் சாக காரணமே நீதான். இனிமே உனக்கு தண்டனை மட்டும்தான். சாகர வரையிலும் இனிமே நீ என் முகத்திலே முழிக்க கூடாது. செத்தாலும் நாங்க உன் முகத்துல முழிக்கவே மாட்டோம். இதுதான் நாங்க உனக்கு தர தண்டனை.
மாப்பிள்ள, நீங்களாவது என்ன ஏத்துக்கங்க மாப்பிள்ள. நான் செஞ்சது தப்புதான் மாப்பிள்ள.
அத்தா, தாய் மாமா உறவு இல்லாம எத்தனை பேரு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ஒரு பொண்ணு ஒரு குழந்தையோட வாழ்க்கை இழந்து நிற்கிறப்ப பெரியம்மா சின்னம்மா சித்தப்பான்னு யாருமே வந்து காப்பாற்ற மாட்டாங்கம்மா. ஆனா கூட பிறந்தவனு ஒருத்தர் இருந்தானா அவ வந்து அந்த பொண்ணையும் குழந்தையும் கூட்டிட்டு போய் கூழோ கஞ்சியை ஊத்தி கடைசி வரைக்கும் அவளை கரை சேர்த்து விட்டுருவா. அப்படிப்பட்ட தாய் மாமனை கொன்னுட்டியே. இதை மன்னிக்கவே முடியாது அத்தை.
அத்தை, இன்னைக்கு பொண்ணு பாக்குறவங்க ஒரு பொண்ணு இருக்கிற இடத்துல கட்டலாமா இல்ல ரெண்டு பொண்ணு இருக்கிற இடத்துல கட்டலாமான்னு நினைக்கிறாங்க. ஏன்? காசுக்காக. யோ, மச்சன் இருக்கிற இடத்துல பொண்ணு கட்டுங்கய்யா. தன்னால முடியாட்டியும் அக்கா தங்கச்சிக்காக அவன் வந்து நிப்பாயா. எல்லா குழந்தைக்கும் தாய் மாமங்கிற ஒரு உறவு வேணுயா. சீர் செய்ய மட்டுமில்ல, ஒரு குடும்பம் சீரழிஞ்சா சீர் தூக்கி நிறுத்தவே தாய் மாமங்கிற உறவு ஒண்ணு வேணுயா. ஒரு தாய் மாமனால மட்டும்தாயா இதை செய்ய முடியும். தாய் மாமா இல்லாத ஒரு குழந்தை தாய் இல்லாததுக்கு சமம். இத எல்லாரும் உணர்ந்து பார்க்கணும். உறவோட முதல்வனே தாய் மாமன் தான்.
கேட்டுக்கிட்டியா? இந்த உள்ளத்துல இருந்து வர பாசத்தை பாத்துக்கிட்டியா? போயிடு, நாங்க நல்லபடியா பொழைச்சுக்கிறோம், இங்க இருந்து போயிடு.
தங்கம், நாங்க போலீஸ்ல சரணடைறோம். சட்டப்படி நாங்க தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும்.
மாமா, அதுக்கு முன்ன நீங்க முடிக்க வேண்டிய காரியம் இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க. சரோஜா, பாண்டி மாமா, நீங்க என் மேல உயிரா இருந்தீங்க, நான் முத்து மாமா மேல உயிரே வச்சிருந்தேன். சரோஜா உங்க மேல உயிரை வச்சிருந்தா. இப்ப சொல்லுங்க, யார் யாரோட சேரணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
சரோஜா, நான் இப்ப இருக்கிற நிலைமையில
இங்க பாருங்க பாண்டி, இந்த நிலைமை மாறிடும். ஆனா நான் உங்க மேல வச்சிருக்கிற நினைவு என்னைக்குமே மாறாது.
எங்க ரெண்டு பேருக்கும் வாழ்க்கை கொடுத்துட்டு நீங்க போங்க. நீங்க எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் நாங்க காத்துட்டு இருப்போம்.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, புண்ணான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீவவா. நான் காத்து நின்றேன் காலங்கள் தோறும் என் ஏக்கம் தீருமா? நான் பார்த்து நின்றேன் பொன்வானம் எங்கும் என் மின்னல் தோன்றுமா? தண்ணீராய் மேகம் தூரும் கண்ணீர் சேரும் கற்கண்டாய் மாறுமா? ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ ஆராரிராரோ ராரோ ராரோ ஆராரிராரோ.
மாமா, உங்களுக்காக நாங்கள் காத்துட்ருப்போம். உங்களுக்கு மரண தண்டனை கிடைச்சா நாங்கள் காலம் பூரா விதவையாக வாழ்ந்துட்டுருப்போம். ஆயுள் தண்டனை கிடைச்சா ஆயுள் பூரா காத்துட்ருப்போம். பல வருஷம் தண்டனை கிடைச்சா உங்க கூட வாழ துடிச்சிட்ருப்போம். ஏன்னா இது நாங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை. எல்லாத்தையுமே தாங்கும் மாமா.
நாங்க போறோம்.
அழாதீங்க மாமா.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீது சாயவா, பொன்னான நெஞ்சை பொன்னான கையால் பூ போல நீ வா வா. நீ தூங்கும் போது உன் நெற்றி மீது முத்தங்கள் வைக்கணும். போர்வைகள் போர்த்தி போகாமல் தாழ்த்தி நான் காவல் காக்கணும். எல்லோரும் தூங்கும் நேரம் நானும் நீயும் மௌனத்தில் பேசணும்.
உறவின் முதல்வன் தாய்க்கு அடுத்த தாய் தாய்மாமன். தாய்மாமன் இல்லாத உறவு மழையில்லா பூமிக்கு சமம். தாய்மாமன் உறவு தலைமுறை தலைமுறையாய் வாழும். இந்த கதை தாய்மாமன்களுக்கு சமர்ப்பணம். நன்றி.
கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே.